உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெய்ஹிந்த் தமிழ். திருவண்ணாமலை மாவட்டம் Vandavasi வட்டம் கொரக்கோட்டை கிராமத்திலிருந்து இரநூறு டன் எடை கொண்ட ராட்சத பாறையை செதுக்கி பிரம்மாண்ட ஆஞ்சநேயர் சிலையை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிலையானது வெட்டி எடுக்கப்பட்ட இடத்துல இருந்து ஏற்கனவே பெங்களூர் ஈஜிபுராக்கு கோதண்ட ராமசுவாமி கோவிலுக்கு இங்கே தான் அந்த பிரம்மாண்ட விஷ்ணு சிலைக்கான பாறை வெட்டி எடுக்கப்பட்டது. அதே இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிரம்மாண்ட ஆஞ்சநேயர் சிலை முப்பத்தேழு அடி உயரம், பன்னெண்டு அடி அகலம், இரநூறு டன் எடை கொண்ட ராட்சத பாறையை உடைச்சி உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பிரம்மாண்ட ஆஞ்சநேயர் சிலை நூற்றி ஐம்பத்தெட்டு டயர் கொண்ட Cargo lorry யில் Vandavasi அருகே உள்ள கொரக்கோட்டை கிராமத்திலிருந்து வாலாஜாபாத் அடுத்த பழவேரி கிராமத்திற்கு எடுத்து செல்லும் பணி மும்முரமாக நடைபெற்றிருக்கு. பிரம்மாண்ட ஆஞ்சநேயர் சிலையை எடுத்து செல்லும் காட்சியை தான் நீங்கள் காணொலி பதிவு வழியாக பார்த்துட்ருக்கீங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜெய்ஹிந்த் தமிழ். சிவ சிவ சிவய நம. காணொலி பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ம்.
மீண்டும் அடுத்த காணொலி பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் ஜெய்ஹிந்த் தமிழ். சிவ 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 நம.